பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் பற்றி சில சுவாரஸ்யமான தகவல்களை பார்ப்போம். பிள்ளையார்பட்டி கோயில் சுமார் ஆயிரத்து அறுநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டது. இது பல்லவர்களுக்கு முன்பே பாண்டிய மன்னர்களால் குன்றை குடைந்து அமைக்கப்பட்ட ஒரு குடைவரை கோயில். இங்குள்ள விநாயகர் வலது கையில் சிறிய லிங்கத்துடன் வலம்புரி தும்பிக்கையுடன் வடக்கு நோக்கி அமர்ந்திருக்கிறார். வியாபாரம் தொடங்குதல், கணக்கு ஆரம்பித்தல் போன்ற புதிய காரியங்களுக்கு இந்த கோயில் மிகவும் விசேஷமானது. இப்போது கற்பக விநாயகர் என்ற பெயரின் பொருளை பார்ப்போம். கற்பகம் என்பது பொதுவாக பெண்களுக்கு பயன்படுத்தப்படும் பெயர். ஆனால் இங்கு விநாயகருக்கு இந்த பெயர் ஏன்? கற்பகம் என்றால் கேட்டதையெல்லாம் கொடுப்பவர் என்பது ஒரு பொருள். ஆனால் கல்வெட்டு ஆய்வின்படி கற்பக் என்ற சொல் கல், பாறை மற்றும் பக், புலத்தல், பகுத்தல் என்ற இரண்டு சொற்களிலிருந்து உருவானது. எனவே கற்பக விநாயகர் என்றால் பிளவுபட்ட பாறையின் உள்ளே உள்ள பிள்ளையார் என்று பொருள். அதாவது குடைவரை கோயிலில் உள்ள பிள்ளையார் என்று எளிமையாக சொல்லலாம். பிள்ளையார்பட்டி மட்டுமல்ல, குன்றக்குடி, திருப்பரங்குன்றம் போன்ற குடைவரை கோயில்களிலும் இது போன்ற கற்பக விநாயகர்களை காணலாம்.